நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் இருபத்தி நான்காம் நாள் பயிற்சியில் ஈடுபட போகிறோம். இன்று அலெக்சாண்டரின் இந்திய படையெடுப்பு என்ற தலைப்பில் அதனை சார்ந்த வினாக்களையும் பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். விரைவில் T N P S C fourth group, second group மற்றும் லேப் அசிஸ்டன்ட்கான தேர்வும் வர இருக்கு. அதனால நண்பர்கள் தங்களுடைய சுணக்கத்தை விட்டுட்டு உடனடியாக தேர்வுக்கு படிக்க ஆரம்பிங்க. வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவதுன்னா, பிம்பிசார பின்பற்றிய சமயம் புத்த சமயம். பிம்பிசார பின்பற்றிய சமயம் புத்த சமயம். இரண்டாவது, முதல் புத்த சமய மாநாட்டினை கூட்டியவர் யார்? அஜாத சத்ரு. முதல் புத்த சமய மாநாட்டினை கூட்டியவர் அஜாத சத்ரு. மூன்றாவது, அலெக்சாண்டரின் தந்தை யார்? பிலிப். அலெக்சாண்டரோட தந்தை பெயர் பிலிப். நாலாவது, அலெக்சாண்டர் தலைவராக வேண்டும் என்று மிகவும் விரும்பிய நாடு எது? இந்தியா. அலெக்சாண்டர் தலைவராக வேண்டும் என்று விரும்பிய நாடு இந்தியா. அஞ்சாவது, அலெக்சாண்டரின் சரணடைந்த முதல் இந்திய மன்னர் யார்? அம்பி. அலெக்சாண்டருடைய சரணடைந்த முதல் இந்திய மன்னர் அம்பி. ஆறாவது, செல்யூகஸ் நிக்கேட்டர் தோற்கடித்தவர் யார்? சந்திரகுப்தர். செல்யூகஸ் நிக்கேட்டரை தோற்கடித்தவர் யார்? சந்திரகுப்தர். ஏழாவது, சந்திரகுப்தர் கல்வி கற்ற இடம் எது? தட்சசீலம். சந்திரகுப்தர் கல்வி கற்ற இடம் தட்சசீலம். எட்டாவது, மகத நாட்டை ஆண்ட முதல் அரசர் யார்? பிம்பிசார். மகத நாட்டை ஆண்ட முதல் அரசர் பிம்பிசார். ஒன்பதாவது, அலெக்சாண்டர் இறந்த ஆண்டு கிமு முன்னூத்தி இருபத்தி மூணு. அலெக்சாண்டர் இறந்த ஆண்டு கிமு முன்னூத்தி இருபத்தி மூணு. பத்தாவதுன்னா, அலெக்சாண்டர் எவ்விடத்தில் இயற்கை எய்தினார்? பாபிலோன். அலெக்சாண்டர் இயற்கை எய்திய இடம் பாபிலோன். பாபிலோன்ல தூங்கும் தோட்டம். பதினோராவது, அலெக்சாண்டர் கைப்பற்றிய இந்திய பகுதிகளின் ஆளுநர் செல்யூகஸ் நிக்கேட்டர். அலெக்சாண்டர் இந்திய ஆளுநர் யாருன்னா செல்யூகஸ் நிக்கேட்டர். பன்னெண்டாவது, கிரேக்க படையால் இந்தியாவில் உருவான கலை எதுன்னா காந்தார கலை. கிரேக்க படையெடுப்பால் இந்தியாவில் உருவான கலை எதுன்னு காந்தார கலை. பதிமூணாவதுன்னா நந்தர் மரபினை தோற்றி கடைசி மன்னர் யாருன்னா தனநந்தர். நந்தர் மரபின் கடைசி மன்னர் தனநந்தர். பதினாலாவதுன்னா சந்திரகுப்தர் யாருடைய உதவியுடன் மௌரிய பேரரசை நிறுவினார்? நிறுவியவர் யாருன்னா சாணக்கியர். சந்திரகுப்தர் யாருடைய உதவியுடன் மௌரிய பேரரசை நிறுவியவர்னு சாணக்கியர் உதவியுடன் நிறுவினார். பதினஞ்சாவதுன்னா மகா ஜனபதங்கள் என்பது என்னன்னா பதினாறு நாடுகள் தான் மகா ஜனபதங்கள் என்று சொல்றாங்க. பதினாறாவதுன்னா காசியை சீதனமாக பெற்றவர் யார்? பிம்பிசார். காசியை சீதனமாக பெற்றவர் யார்? பிம்பிசாரர். பதினேழாவதுன்னா முதல் புத்த சமய மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா ராஜகிருகம். முதல் புத்த சமய மாநாடு நடைபெற்ற இடம் ராஜகிருகம். பதினெட்டாவதுன்னா நந்த மரபை தோற்றுவித்தவர் யார்? மகாபத்ம நந்தர். நந்த மரபை தோற்றுவித்தவர் யார்? மகாபத்ம நந்தர். பத்தொன்பதாவதுன்னா அலெக்சாண்டரின் ஆசிரியர் அரிஸ்டாட்டில். அலெக்சாண்டரின் ஆசிரியர் அரிஸ்டாட்டில். இருபதாவதுன்னா ஹைடஸ்பஸ் போர் நடைபெற்ற ஆண்டு கிமு முன்னூத்தி இருபத்தி ஆறு. ஹைடஸ்பஸ் போர் நடைபெற்ற ஆண்டு கிமு முன்னூத்தி இருபத்தி ஆறு. இருபத்தி ஓராவதுன்னா அலெக்சாண்டரின் நண்பர் யார்? நியர்சஸ். அலெக்சாண்டரின் நண்பர் நியர்சஸ். இருபத்தி ரெண்டாவதுன்னா பாரசீகத்தின் மகா மன்னர் என்ற பட்டத்தை பெற்றவர் யாருன்னா மகா அலெக்சாண்டர். பாரசீகத்தின் மகா மன்னர் என்ற பட்டத்தை பெற்றவர் யாருன்னா அலெக்சாண்டர். இருபத்தி மூணாவதுன்னா அலெக்சாண்டர் இந்தியாவில் தங்கியிருந்த காலம் எவ்வளவு காலம்? பத்தொன்பது மாதங்கள். அலெக்சாண்டர் இந்தியாவில் தங்கியிருந்த காலம் பத்தொன்பது மாதம். இருபத்தி நான்காவதுன்னா அலெக்சாண்டர் தனது சிறு வயதில் யாரை போன்று வர வேண்டும் என்று விரும்பினார்னா ஹெர்குலஸ். அலெக்சாண்டர் தனது சிறு வயதில் யாரை போன்று வரணும் நினைச்சார்னா ஹெர்குலஸ் போல வரணும்னு ஆசைப்பட்டாரு. இருபத்தி அஞ்சாவதுன்னா அஜாத சதுர்வின் மரபு என்ன? ஆரியங்கா மரபு. அஜாத சதுரோட மரபு ஆரியங்க மரபு. நண்பர்களே, இந்த அலெக்சாண்டரை பத்தி மேலும் சில வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அலெக்சாண்டர் வந்து இந்தியாவில் படையெடுக்கும் போது எதிர்த்த ஒரே மன்னர் போரஸ் மன்னர். அவரை கைது பண்ணி சிறைக்கு கொண்டுட்டு போறாங்க. அப்ப அவரை பத்தி கேட்கிறாங்க, போரஸ் உங்களை எவ்வாறு நடத்த வேண்டும், மன்னராக நடத்த வேண்டும் என்று சொல்கிறார். அதற்கு ஏற்றபோல அலெக்சாண்டரும் மன்னர் போரஸ் வந்து மிகச்சிறந்த மன்னராக அவரை மதிப்பு கொடுத்து அவர் அதுபோல நடத்துகிறார். மேலும் அலெக்சாண்டரோட அந்த போர் வெற்றிக்கு பிறகு அவர் உயிர் இருக்கும்போது சொன்ன செய்தி வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட பொட்டியை வந்து இரண்டு கைகளையும் திறந்த மாதிரி வச்சு அழைச்சிட்டு போங்க, அப்பதான் இந்த உலகத்துல நான் எதுவுமே எடுத்து செல்லவில்லை என்பது மக்களுக்கு தெரியும் என்பதை உலக அறிவுரையாக கொண்ட மன்னர் யாருன்னா அலெக்சாண்டர் என்பதும் வரலாறு. நண்பர்களே, நாம் இன்று T N P S C exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான இருபத்தி நாலாம் நாள் பயிற்சி அலெக்சாண்டரின் இந்திய படையெடுப்பு என்பதையும் அந்த காலத்தில் நடந்த சித்த புத்த சமய மாநாடுகளை பற்றியும் தெரிந்து கொள்ளும். நன்றி.